Good morning students. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது சாப்டர் அதில் இருக்கக்கூடிய சுவாசத்தை நெறிப்படுத்துதல், ரெகுலேஷன் ஆஃப் the respiration பார்க்குறோம். பின் மூளை பகுதியான முகுளத்தில் உள்ள சிறப்பு தன்மை வாய்ந்த சுவாச மையத்தான் சுவாச சீரியக்க மையம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சுவாச நிகழ்வுகளை வந்து நெறிப்படுத்தக்கூடியது. மூளையினுடைய பான்ஸ் வழி பகுதியில் உள்ள மூச்சொழுங்கு மையம், அதாவது நியூமோடாக்சிக் சென்டர். இது வந்து பார்த்திங்கன்னா சுவாச சீரியக்க மையத்தினுடைய பணிகளை சீராக்கி இயல்பான சுவாசம் நடைபெற செய்யும். சுவாச சீரியக்க மையத்தின் அருகில் காணப்படக்கூடிய இந்த வேதி உணர்வு பகுதியானது கார்பன் டை ஆக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் அயனியை பெரிதும் உணரக்கூடிய பகுதியாக இருக்கும். இந்த கார்பன் டை ஆக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் அயனி சுவாச நிகழ்வின் போது வெளியேற்றப்படுகிறது. தமனி வளைவு மற்றும் தலைத்தமனில் உள்ள உணர்வேற்பிகள் சுவாச சீரியக்க மையத்திற்கு செய்திகள் என்ன செய்யும், எடுத்துக்கொண்டு செல்லக்கூடியதுன்னு சொல்கிற அனுப்பி தீர்வுக்கான செயல்களை செய்ய தூண்டுகின்றது. சுவாச சீரியக்கத்தில் ஆக்சிஜனுடைய பங்கு குறிப்பிடத்தக்க அளவில் இல்லை. குறிப்பு பார்த்திங்கன்னா காற்றிலுடைய துகள் மாசுபடுத்தின் அளவு, பர்டிகுலேட் பொல்யூட்டன்ட், நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சுவாச நோய்களை ஏற்படுத்துகின்றது. புகைக்கரியினாலும் புகையினாலும் காற்று மாசுபடுத்தப்பட்டுள்ளது என்று மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதனை கட்டுப்படுத்தும் பொருட்டு பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய பல நகரங்களில் அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயு எரிபொருளாக பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் கடத்தில் உள்ள சிக்கல்கள், ப்ராப்ளம் இன் ஆக்சிஜன் டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறோம். ஒரு மனிதன் பார்த்திங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து 8000 அடி உயரத்தில் உள்ள இடத்துக்கு செல்லும் பொழுது அங்கே பார்த்திங்கன்னா வளிமண்டல அழுத்தமும் ஆக்சிஜனுடைய பகுதி அழுத்தமும் குறைவாக இருப்பதனால அந்த மனிதனுக்கு தலைவலி, குறை சுவாசம், குமட்டல் மற்றும் தலைச்சுற்றல் போன்ற உடனடி மலை நோய்க்கான அறிகுறிகள் தோன்ற ஆரம்பிக்கின்றது. அது அக்யூட் மவுண்டன் சிக்னஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஆக்சிஜன் ஹீமோகுளோபினோடு குறைவாக இணைவது தான் அதற்கு காரணம். அதே இடத்துல நீண்ட காலம் வாழக்கூடிய சூழ்நிலையில் அதற்கேற்ப அந்த சுவாசமும் இரத்த சிவப்பணு உருவாக்கமும் சரி செய்யப்படும்.
இத்தகைய சூழ்நிலை சமாளிக்க தான் சிறுநீரகங்கள் வந்து அதிக அளவு இந்த எரித்ரோபோய்டின் ஹார்மோன் உற்பத்தி செய்யப்படுது. இந்த ஹார்மோன் பார்த்திங்கன்னா எலும்பு மஜ்ஜையை தூண்டி அதிகமான இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி செஞ்சு கிடைக்கக்கூடிய குறைவான ஆக்சிஜனை அதிகமான இரத்த சிவப்பணுக்கள் வேகமாக பயன்படுத்த ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் இந்த தலைவலி, இது மாதிரியான குமட்டல், தலைச்சுற்றல், குறை சுவாசம் எல்லாமே அதற்கான அந்த அறிகுறிகள் நீங்கும். கொஞ்ச நாளில் அது சரியாயிடும். ஒரு மனிதன் வந்து கடலோட ஆழத்துக்கு செல்லும்போது பார்த்திங்கன்னா அந்த மனிதன் வந்து தன்னை சூழ்ந்துள்ள நீரோட அழுத்தம் அதிகரிப்பதன் காரணமாக நுரையீரலோட கொள்ளளவு குறைய ஆரம்பிக்குது. அப்படி குறையும் போது பார்த்திங்கன்னா இந்த குறையினால நுரையீரலில் உள்ள வாயுடைய பகுதி அழுத்தம் அதிகரிக்குது. இதனால் அதிக அளவு ஆக்சிஜன் இரத்த ஓட்டத்தில் கலக்குதுன்னு சொல்லலாம். இது ஒரு பயனுள்ள விளைவாக கருதப்பட்டாலும் இன்னொரு வகையில் ஆபத்தானது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நிகழ்வுனால நைட்ரஜன் வாயுவும் அதிக அளவில் ரத்தத்தில் கலக்கிறதுனால நைட்ரஜன் நார்கோசிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகும். கடலின் ஆழத்திலிருந்து உடனடியாக மேலெழும்பி வரும்போது தான் அந்த மனிதனுக்கு அந்த அழுத்த மீட்சி நோய் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கரைந்த நிலையிலிருந்து நைட்ரஜன் வெளியேறதுனால ரத்தத்தில் என்ன செய்யும், குமிழ்கள் வந்து ஒரு தோன்ற ஆரம்பிக்கும். இந்த சிறிய குமிழ்கள்னால பாதிப்பு கிடையாது. ஆனால் பெரிய குமிழ்கள் இரத்த நுண்ணாளங்களை தங்கி இரத்த ஓட்டத்தை தடுக்கவோ அல்லது நரம்பு முனைகள் அழுத்தத்தையே ஏற்படுத்தும். தசை மற்றும் மூட்டுகளில் வலி மற்றும் வாதம் உள்ளிட்ட நரம்பியல் கோளாறுகள் அந்த அழுத்த மீட்சி நோயால் ஏற்படக்கூடியது. பொதுவாக யாருக்கு இந்த மாதிரி ஏற்படும் பார்த்தீங்கன்னா ஸ்கூபா டைவர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்கூபா மூழ்கிகள், அவங்களுக்கு அந்த நைட்ரஜன் நார்கோசிஸ் மற்றும் அழுத்த மீட்சி விடுவிப்பு நோய், இந்த நோய்கள்லாம் அவங்களுடைய பாதிப்புகள் காணப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு நச்சேற்றத்தின் பொழுதும் ஆக்சிஜனுடைய தேவை அதிகரிக்கும். ரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு குறையும் பொழுது மூச்சு திணறல் ஏற்பட்டு தோல் வந்து கருநீல கலராக மாறிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாச மண்டல கோளாறுகள், சுற்றுச்சூழல், தொழில், தனி மனித மற்றும் சமூக காரணிகள்னால நமது சுவாச மண்டலம் கடுமையாக பாதிப்படைகிறது. மனிதனில் காணப்படக்கூடிய பல வகை சுவாச கோளாறுகளுக்கும் இந்த காரணிகள் காரணமாக இருக்குன்னு சொல்லலாம். சுவாச மண்டல குறைபாடுகள் வந்து சில கீழே விளக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா. ஆஸ்துமாவால் பாதிக்கப்படக்கூடிய மூச்சு கிளைக்குழல் மற்றும் மூச்சு கிளைக்குழலுடைய நுண்குழல்கள் குறுகி உட்சோர்கள் பார்த்திங்கன்னா வீக்கத்துடன் காணப்படும். அதனால் பார்த்திங்கன்னா சுவாசிப்பது அப்படிங்கிறது கடினமாயிடும்.
தூசு, மருந்து பொருட்கள், மகரந்த துகள்கள், சில வகை உணவுப் பொருளான மீன்கள், இறால்கள், சில வகை பழங்கள் போன்றவை தான் ஆஸ்துமா ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒவ்வாமை ஊக்கி அலர்ஜனாக செயல்படும். அடுத்து பார்த்திங்கன்னா எம்பைசீமா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நுரையீரல் அடைப்பு நோய் அப்படின்னு சொல்கிறோம். எம்பைசீமா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாள்பட்ட மூச்சு விட திணறுகின்ற நிலையை குறிக்கும். காற்று நுண்ணறையினுடைய மெல்லிய சுவர் கொஞ்சமாக சிதைந்து வாயு பரிமாற்றத்துக்கான சுவாச பரப்பு குறைவதன் காரணமாக இந்த நோய் ஏற்படும். அதாவது காற்று நுண்ணறைக்குள் நுண்ணறைகள் வந்து அகலப்படுதல்னு சொல்லலாம். வீங்குவதன் காரணமாக அகலப்படுதல், இது எம்பைசீமா அப்படின்னு சொல்கிறோம். இந்த நோய்க்கான முக்கியமான காரணம் புகைப்பிடித்தல் தான். ஏன்னா இந்த பழக்கம் வந்து காற்று நுண்ணறைகளின் சுவரின் சுவாச பரப்பை குறைத்து விடுகின்றது. அடுத்து பார்த்திங்கன்னா மார்புச்சளி நோயின்னு சொல்கிறோம், பிராங்கைட்டிஸ். மூச்சு குழாயினை நுரையீரலுடன் இணைக்கக்கூடிய மூச்சு கிளைக்குழல்கள் புகை மாசுபாடு மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கம் ஆகியவற்றினால் வீக்கமடைகின்றது. மார்புச்சளி நோயினுடைய அறிகுறிகளாக இருமல், மூச்சு திணறல் மற்றும் நுரையீரலில் கோழைப்பொருள் தோன்றுதல் ஆகியவையெல்லாம் சொல்லலாம். அடுத்து நிமோனியா காய்ச்சல் பார்த்தீங்கன்னா பாக்டீரியா அல்லது வைரஸ் தொற்றுகளால் நுரையீரல் வந்து வீங்கிய நிலை அடைவதற்கு நிமோனியா அல்லது சளி காய்ச்சல் அப்படின்னு சொல்கிறோம். கோழைப்பொருள் உற்பத்தி, மூக்கடைப்பு, மூச்சு திணறல், தொண்டை புண் போன்றவை இதனுடைய அறிகுறிகள்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா காச நோயின்னு எடுத்துக்கிட்டோம்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலேன்னு சொல்லக்கூடிய பாக்டீரியாத்தால் தான் இந்த நோய் மனிதனுக்கு ஏற்படுகின்றது. இந்த நோய் தொற்று வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் மற்றும் எலும்புகளை பாதிக்கின்றதுன்னு சொல்லலாம். மார்பறைக்கும் நுரையீரலுக்கும் இடையே திரவம் சேர்வது இந்த நோயால் ஏற்படக்கூடிய முக்கியமான பாதிப்பாக கருதப்படுகின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த சுவாச குறைபாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பணிபுரியும் பணியிடத்துக்கு ஏற்ப அந்த தொழில் சார்ந்த சுவாச கோளாறுகள் ஏற்படும். கல் அரைத்தல் அல்லது கல் உடைத்தல், கட்டுமான தளங்கள் மற்றும் பருத்தி ஆலைகளில் பணிபுரிவோருக்கு அங்கு வெளியாகும் தூசு பொருள்கள் வந்து சுவாச பாதையை பாதிக்கும். நீண்ட நாட்கள் இந்த பொருள்களை சுவாசிக்க நேரிடும் பொழுது தான் நுரையீரலில் வீக்கம் ஏற்பட்டு நாரிழை கட்டி தோன்றுகின்றது. இந்த நோய் வந்து நுரையீரலை மிகவும் கடுமையாக சேதப்படுத்துகின்றது சொல்லலாம். மணல் அரைத்தல் மற்றும் கல்நார் நிறுவனங்களில் பணிபுரிகிறவங்க சிலிக்காவை தொடர்ந்து சுவாசிப்பதால் சிலிக்கோசிஸ் மற்றும் அஸ்பெஸ்டோசிஸ் என்ற தொழில் சார்ந்த சுவாச நோய்கள்லாம் தோன்றுகின்றதுன்னு சொல்லலாம். தொழிற்சாலையில் பணிபுரிகிறவங்க வந்து இந்த மாதிரியான நோய்களை தடுக்கும் பொருட்டு பாதுகாப்பு முகத்திரைகள் மாஸ்க் கட்டாயமாக அணிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஒவ்வாமை ஏற்பட காரணம் அப்படின்னு இருக்கோம்னா ஒவ்வாமை ஊக்கிகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு மாசு நிறைந்த பகுதிக்குள்ளே நம்ம நுழைஞ்ச உடனே தும்மலும் இருமலும் மாறி மாறி தோன்றுது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சுவாச பாதையில் பாதிப்பு ஏற்பட்ட சில நிமிடங்களுக்கு உள்ளாகவே இந்த ஒவ்வாமை ஊக்கிகளுக்கு எதிராக உடலானது செயல்பட ஆரம்பிக்கின்றது. இந்த வீக்கத்தை ஒவ்வாமை ஊக்கிகள் தூண்டுகின்றன. ஆஸ்துமா அப்படிங்கிறதுனா சாதாரணமாக வெளிப்படக்கூடிய ஒவ்வாமைன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைய இளைஞர்கள் ஆர்வக்கோளாறின் காரணமாக சாகசங்கள் செய்வதாக நினைத்து கொண்டு விளையாட்டுத்தனமாக புகைப்பிடிக்க தொடங்கி இறுதியில் மீள முடியாத போதைக்கு அடிமையாகி போயிடுறாங்க. 80% நுரையீரல் புற்றுநோய் வந்து புகைப்பிடித்தலால் மட்டுமே ஏற்படுகிறது என்று ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவிக்கின்றது. புகைப்பதால் உருவாகக்கூடிய புகையை உள்ளிழுப்பது தான் புகையிலை எரிப்பதால் உருவாகக்கூடிய புகை உள்ளிழுப்பது தான் புகைத்தல் அப்படிங்கிறோம். புகைப்பிடித்தலால் வெளியாகக்கூடிய புகையில் ஆயிரக்கணக்கான தீங்கு தரும் வேதிப்பொருள் கலந்துருக்கு. எடுத்துக்காட்டாக நிக்கோட்டின், தார், கார்பன் மோனாக்சைடு, அம்மோனியா, கந்தக டை ஆக்சைடு மற்றும் மிகச்சிறிய ஆர்சனிக் நச்சுப் பொருட்கள் போன்றவையெல்லாம் இந்த புகையில் வந்து அடங்கியிருக்கும். அந்த கார்பன் மோனாக்சைடு மற்றும் நிக்கோட்டின் போன்றவை இரத்த குழாய்களை மிக கடுமையாக சேதப்படுத்தும். புகையினுடைய தார் நச்சுப் பொருளுங்கிறதுனா சுவாசனுடைய வாயு பரிமாற்றத்தை பாதிக்கும். நிக்கோட்டின் வந்து புகைப்பிடித்தலை தூண்டக்கூடிய ஒரு போதைப் பொருள்னு சொல்லலாம். இது வந்து இதய துடிப்பை அதிகரிக்கும். மற்றும் பார்த்திங்கன்னா இரத்த நாளங்களை குறுக செய்து மிகை இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய்கள் தோற்றுவிக்கும். கார்பன் மோனாக்சைடு திசுக்களுக்கான ஆக்சிஜன் விநியோகத்தை குறைக்கும். புகைப்பிடிக்காதவர்களை விட புகைப்பிடிப்பவர்கள் நுரையீரல் புற்றுநோய், வாய் புற்றுநோய் மற்றும் தொண்டை புற்றுநோயால் அதிகம் பாதிக்கப்படுறாங்க. மேலும் புகைப்பிடித்தனால வயிறு, கணையம் மற்றும் சிறுநீர்ப்பை போன்ற உறுப்புகளிலும் புற்றுநோய் உண்டாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் விந்தணு எண்ணிக்கையும் குறையும்.
புகைப்பிடித்தல் சுவாச பாதை மற்றும் காற்று பைகளையும் சேர்ப்பதனால நுரையீரல் அடைப்பு மற்றும் நாள்பட்ட மார்பு சளி நோய் ஆகியவை உண்டாகுது. இந்த இரண்டு நோய்களுமே பார்த்திங்கன்னா ஆஸ்துமாவோடு இணைந்து முற்றிய நுரையீரல் பாதை அடைப்பு நோய் என்று அழைக்கப்படுகின்றது. ஒருவர் புகைப்பிடித்தலால் ஏற்படக்கூடிய 85% புகை வந்து அவராலே உள்ளிழுக்கப்படுகிறதுன்னு சொன்னால், அவருக்கு அருகில் இருப்பவங்க பார்த்திங்கன்னா இந்த புகையை உள்ளிழுத்து மறைமுக புகைப்பிடிப்புகள் ஆகி விடுறாங்க. இப்போ பாசிவ் ஸ்மோக்கர்னு சொல்கிறோம். அதனால் அவங்களும் பாதிக்கப்படுறாங்க. புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவங்களுக்கு தகுந்த வழிகாட்டுதலும் கருத்துரையும் வழங்குவதன் மூலமாக இந்த பழக்கத்தினர்களை மீட்க முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா நுரையீரல் இரத்த கட்டி, பல்மோனரி எம்போலிசம். நுரையீரலில் ஏற்படக்கூடிய இரத்த கட்டி தான் நுரையீரல் இரத்த கட்டின்னு சொல்கிறோம். அடுத்து மார்பு சளிங்கிறது கிளை மூச்சுக்குழல் சுவரில் ஏற்படக்கூடிய வீக்கம்னு சொல்லலாம். அடுத்து ஆஸ்துமா என்ற நிலையில் காற்றுப்பாதையானது சுருங்கி வீங்கி மேலும் கோழை சுருக்கும். அடுத்து நுரையீரல் புற்றுநோய், புற்றுநோயுடைய விளைவுங்கிறது இறப்புன்னு சொல்லலாம். புகைப்பிடித்தல் நுரையீரல் புற்றுநோய்க்குடைய வாய்ப்பு காரணியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நுரையீரல் வீங்கி நோயால் சிறிய நுண்காற்று பைகளான அல்வியோலை பாதிப்படையும். அடுத்து நுரையீரல் வீக்கம் அப்படிங்கிற நோயில் நுரையீரல் திசு மற்றும் காற்று இடைவெளியில் நீர் பொருந்து ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா எம்பைசீமா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த நிலையில் அது காற்று பைகள் பெரிதாகிறதுனால சுவாச வீதம் குறையும். அடுத்து நுரையீரல் சுருக்கு நோய் அப்படிங்கிறதுனா காற்று பைகள் சுருங்குவதனால நுரையீரல் கதுப்பு அல்லது முழு நுரையீரலும் சுருங்கிவிடக்கூடிய நிலையை சொல்லலாம். அடுத்து காச நோய்ங்கிறது மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே என்று சொல்லக்கூடிய பாக்டீரியா தொற்றால் ஏற்படக்கூடிய நோயின்னு சொல்லலாம். அடுத்து நுரையீரல் சவ்வு வீக்க நோய், இந்த நோய் பார்த்திங்கன்னா நுரையீரல் உரையான புளூராவில் ஏற்படக்கூடிய ஒரு வீக்கம்னு சொல்லலாம். இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் 2 மார்க் தான், நல்லா பார்த்துக்குங்க. ஓகேயா? Okay students, thank you. Thank you.